இப்போ உடம்புல ஒருத்தருக்கு லோ வோல்டேஜ் ஆயிடுச்சு, கண்ணு மட்டும் லேசாக மங்கிருச்சு, சரியா தெரில, லேசாக கண்ணு மங்கிருச்சு, சாப்பாடு ஜீரணமாக மாட்டேங்குது, ஆனால் கை நல்லா எழுதுது, நடந்தால் நடக்குது, கார் ஓட்டுது. இப்போ சொல்லுங்கள், அந்த அந்த லோ வோல்டேஜ் வீட்டுக்கும் நம்ம உடம்போட கொஞ்சம் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பாருங்களேன். நான் என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சுங்களா? அப்போ யாருக்காவது கிட்ட பார்வை தூரப்பார்வை கண்ணில் புறை இருக்குது, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருதுன்னா என்ன அர்த்தம்னா, ஸோ புரிஞ்சுக்கங்க, உங்கள் கண்ணில் பிரச்சனை இல்லைங்க, உங்கள் உடம்புல வோல்டேஜ் குறைஞ்சிருச்சு. வோல்டேஜ் அப்படிங்கிறதா பிராணன். உடம்புல போதுமான பிராணன் இல்லை. இன்னைக்குங்க கண்ணுக்கு ஒரு நூறு கிலோ கொடுக்கணும், கிட்னிக்கு ஒரு ஐநூறு கிலோ, இருதுக்கு ஒரு ஆயிரம் கிலோன்னு கொடுக்கணும். உங்க உடம்புகிட்ட பவர் இல்லை, என்ன பண்ணுது கண்ணு? உனக்கு ஐநூறு வேணுமா, இந்த முந்நூறு வச்சுக்கோ, கம்மியாக இருக்குப்பா அப்படின்னு சொன்னோன்னே கண்ணு லேசாக மங்கலாகுது, பார்த்தா தெரிய மாட்டேங்குது. பாயிண்ட் புரிஞ்சுதுங்களா? ஒரு கான்செப்டை புரிய வைக்கிறேங்க உங்களுக்கு. எனவே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், வெறும் பயிற்சி மட்டும் செய்தால் கண் குணமாகாது. அதை விட முக்கியமான விஷயம், நமது உடம்புல கரண்ட்டை அதிகம் பண்ணிட்டு பயிற்சி பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். புரிஞ்சுங்களா? சில பேர் இந்த பயிற்சி மட்டும் பண்ணிட்டு உங்கள் உடம்புல கரண்ட்டே இல்லாமல் லோ வோல்டேஜில் சுற்றிட்டு இருந்துட்டு வந்தாங்க, அந்த பயிற்சிக்கெல்லாம் போனாங்க, நம்ம கண்ணாடி கழட்டுற பயிற்சின்னு சொன்னாங்க, அது இப்படி பார்த்து அப்படி கண்ணை திருப்பி சிமிட்டி பார்த்தா ஒன்றுமே குணமாகலைன்னு சொல்லக்கூடாது. அதுக்கு உள்ளுக்குள்ளே பேசிக்காக நமக்கு ஃபவுண்டேஷன் இருக்கணும். நமது உடம்பில் கரண்ட் சப்ளை ஒழுங்காக இருக்கணும்னா என்ன செய்யணும்னா, இதுக்கு நான் இருபது வருஷமாக இருபது வருஷமாக இலவசமாக இதுக்கான வழிமுறைகளை சொல்லி கொடுத்துட்ருக்கேங்க. நான் ஒரு பத்தொம்போது வீடியோ வச்சுருக்கிறேங்க. இந்த பத்தொம்போது வீடியோவை வரிசையாக பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டு அதில் சொன்ன விஷயத்த சுமாராக, முழுமையாக கூட பயன்படுத்த வேண்டாம், ஃபாலோ பண்ண வேண்டாம், ஓரளவுக்கு சுமாராக கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல கரண்ட் சப்ளை சரியாயிரும். இது ஒரு கான்செப்ட். மீண்டும் சொல்கிறேன், உடம்புல பிராணன் குறையும் பொழுது கண்ணில் நோய் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ பிராணன் அதிகம் பண்ணால் அது போய் கண்ணை சரி பண்ணி கொடுக்குங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் பயிற்சிகளே இல்லாமல் சரி பண்ண முடியும். ம் அப்போ இதையும் சரி பண்ணி பயிற்சியும் செஞ்சால் சீக்கிரம் குணமாகுமா இல்லையா? எனவே பத்தொம்போது வீடியோவை பாருங்கள், கடைபிடிங்கள். உடம்புல கரண்ட் சப்ளைவை நார்மல், சாதாரண உங்களுக்கு லோ வோல்டேஜ் இருக்கிற அந்த கரண்ட் சப்ளைவை நார்மல் செய்யுங்கள். கண் பளிச்சென்று தெரியும், கண்ணாடியை கழட்டி விடலாம்.